நான் சொல்லுவேன், எப்பேற்பட்ட அடைக்க வாசலுக்கு மத்தியிலையும் வாதைகளுக்கு நடுவிலையும் நம் தேவனாகிய கர்த்தர் அந்த அழிவு உன்னையும் என்னையும் தொடாதபடி பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இங்க இருக்கிறவங்க நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நாங்க எவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல கடந்து வந்திருக்கிறோம், நாங்களே எவ்வளவு கடன்ல வந்து உட்கார்ந்துருக்கிறோம், நாங்க வந்து இந்த வருஷம் நாங்க பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். நீங்க அப்படி நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதே பாடுகள்ல செத்து போன ஒரு குரூப் எவ்வளவோ இருக்கு, இதே பாடுகள்ல சூசைட் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இதே பாடுகள்ல ஊரை விட்டு ஓடி கிராமத்து பக்கம் போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு நடுவில தேவனாகிய கர்த்தர் நம்மை ஜீவனோடும் பலத்தோடும் சுகத்தோடும் கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்துல இந்த வருஷத்தின் கடைசியில உட்கார வச்சிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இதுவே மிகப்பெரிய. நான் சொல்லுவேன், எப்பேற்பட்ட அடைக்க வாசலுக்கு மத்தியிலையும் வாதைகளுக்கு நடுவிலையும் நம் தேவனாகிய கர்த்தர் அந்த அழிவு உன்னையும் என்னையும் தொடாதபடி பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இங்க இருக்கிறவங்க நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நாங்க எவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல கடந்து வந்திருக்கிறோம், நாங்களே எவ்வளவு கடன்ல வந்து உட்கார்ந்துருக்கிறோம், நாங்க வந்து இந்த வருஷம் நாங்க பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். நீங்க அப்படி நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதே பாடுகள்ல செத்து போன ஒரு குரூப் எவ்வளவோ இருக்கு, இதே பாடுகள்ல சூசைட் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இதே பாடுகள்ல ஊரை விட்டு ஓடி கிராமத்து பக்கம் போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு நடுவில தேவனாகிய கர்த்தர் நம்மை ஜீவனோடும் பலத்தோடும் சுகத்தோடும் கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்துல இந்த வருஷத்தின் கடைசியில உட்கார வச்சிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இதுவே மிக.